எங்களுக்கு ராஜாவாக நீதான். யாரை கேட்கறாங்க? கிதியோன் கேட்கறாங்க, எங்களுக்கு ராஜாவாக என்ன பண்ணணும் நீ இருக்கணும். அப்ப சொல்றாரு, எனக்கு இந்த நாற்காலி எல்லாம் தேவையில்லப்பா, நானும் ஆட்சி பண்ண மாட்டேன், இந்த பிள்ளைகளும் ஆட்சி பண்ண மாட்டாங்க, யார் தான் உங்களை ஆள வேண்டும்? கர்த்தர். அவர் சொல்றாரு பாருங்க, கர்த்தரை உங்களை ஆளுவாராக. ஒரு நல்ல மனுஷனா இல்லையா கிதியோன்? நல்ல மனுஷங்கிட்ட கூட ஒரு தீய பழக்கம் வந்தது. என்ன அப்படின்னு சொன்னா, என்ன ராஜாவா இல்லைன்னு சொல்லிட்டீங்க, எத்தனை பேரு நான் வந்து I want to see the ring, காதுல இருக்கிற ரிங்கை காட்டுங்க பார்க்கலாம். காது காது ரிங் இருக்கா? ரிங் இருக்கா? ரிங் இருக்காமா? உமா கோல்டெல்லாம் கிடையாது, எல்லாம் கோல்டா இருக்கும். எல்லாம் வந்து இங்க வந்து போடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. உங்க ரிங்கெல்லாம் கழட்டி வந்து என்ன பண்ணுங்க, அந்த கொட்டான் இருக்கு இல்லையா, பின்னால் இருக்குமே ஒரு ஒயிட்டா, அது கூட சேர்த்து போடுங்க. நம்ம விற்கும் போது வேணும் இல்லை. இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, நல்ல மனுஷன் வெற்றியை கொடுத்தாரு. ஆனா ஒரு சின்ன தவறு, பெரிய தலைவர்கள் செய்கிற சின்ன தவறு என்ன? நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, இப்ப வெற்றி கிடைச்சது இல்லையா, அதுல நகை கிடைச்சது இல்லையா, அதுல அந்த இஸ்மவேலருடைய நகைலாம் கிடைச்சது, அந்த கம்மலெல்லாம் கொண்டு வந்து வைங்க அப்படின்னு சொன்னாரு. இவங்க எல்லாரும் வந்து வச்சாங்க. இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த நகையெல்லாம் வச்சு ஒரு ஏபோத்து பண்றாரு. ஏபோத்துனா என்ன? ஆசாரியர்கள் போட்டுக் கொண்டிருக்கிற டிரஸ். கிதியோனே, ஏன் இந்த செயலை செய்த நீ? ஏன் இந்த செயலை? அதிகாரத்து மேல ஆசை இல்லை, நாற்காலி மேல ஆசை இல்லை. ஆனா கிதியோன் என்ன பண்ணாருன்னா, ஒரு சின்ன தப்பு பண்ணாங்க. அதனாலதான் நான் அதிகமாக சத்தம் போடுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? விசுவாசிகள் தப்பு செய்தால் பரவாயில்ல, தலைவர்கள் தப்பு செய்யும் போது பெரிய விளைவுகள் வரும். இந்த கிதியோன் என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, அந்த நகையெல்லாம் வச்சு ஒரு ஏபோத் பண்றாரு. ஏபோத் பண்ணி தன்னுடைய ஊர்ல வைக்கிறாரு. வேத வசனம் சொல்லுகிறது 8:27, அதனால் கிதியோன் ஒரு ஏபோத்தை உண்டாக்கி அதை தன் ஊரான ஓப்ராவிலே வைத்தான். இஸ்ரவேல் எல்லோரும் அதை பின்பற்றி சோர்ந்து போனாங்க, கெட்டு போனாங்க. எந்த தலைவன் வெற்றியை கொடுத்தானோ அதே தலைவன் இப்பொழுது எதுக்கு சமமாயிடுச்சு? தோல்விக்கு ஆயிடுச்சு. அது மாத்திரமில்ல, அது கிதியோனுக்கும் அவன் வீட்டாருக்கும் கண்ணி ஆயிடுச்சு. தேவஜனமே, இன்னோவேஷன் எல்லாம் தேவனுடைய ஆராதனைக்குரியவர்களிலே எடுத்துல வேண்டாம். புதுசா எதனா பண்ணா இந்த இடத்துக்கு அந்த பக்கம் பண்ணுவோம். இங்க புதுசா ஒரு சிலையை வைப்பதோ, இங்க புதுசா ஒரு படத்தை வைப்பதோ, நமக்கு வந்து இயேசு கிறிஸ்துடைய சிலையை வச்சு ஒரு அழகான ஒரு சிலை அப்படியே அந்த தொங்கமா வைக்கிறதுக்கு உரிமை இல்லையா? படம் இல்லையா? இருக்கு. பண்ண மாட்டேன்றா. ஏன் தெரியுமா? ஏன் இங்க ஏன் ஒரு இயேசுடைய சிலுவையை தொங்குற மாதிரி படத்தை வச்சு நம்ம வணங்குறது இல்ல? பெந்தகோஸ்தே சபைகள் சொல்லிட்டு போங்க. ஆனா நம்முடைய மக்கள் என்ன பண்றாங்க? மக்களுடைய பழக்கம் என்ன தெரியுமா? ஒரு பழக்கமாயிட்டு, அதாவது அந்த சிலையை பார்த்த உடனே பக்தி அப்படியே பொங்கும். எப்போ சபைக்கு வந்தா பக்தி பொங்கும், முட்டி போட்டா அப்படியே நடுங்கி நடுங்கி ப்ரே பண்ணுவாங்க. வீட்டுல போனா பண்ண மாட்டாங்க. ஏன்? அங்க சிலை இல்லை இல்லையா? புரியுதா உங்களுக்கு? ஒரு பிசிக்கல் ஆப்ஜெக்டை பார்த்து பழக்கப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ஆப்ஜெக்ட் இல்லாத இடத்துல பக்தி வராது. Jesus christ என்ன சொன்னார்? இந்த எருசலேம்ல மாத்திரமல்ல, இந்த மலையில மாத்திரமல்ல, ஆவியான பிதாவை எங்கேயும் தொழுது கொள்ளும் காலம் வரும்.
கோயில்களுக்கு போய் பாருங்க, அந்த எண்ணெயால் வார்க்கப்பட்ட விளக்குகளுக்கு வருகிற அந்த ஸ்மெல் இருக்கு தெரியுமா? அந்த குங்கும ஸ்மெல் இருக்கு தெரியுமா? அந்த மஞ்சள் ஸ்மெல் இருக்கு தெரியுமா? கோயிலுக்குள்ள போன உடனே அந்த பக்தியும் வந்துரும் மக்களுக்கு. ஏன்? அந்த ஸ்மெல், அந்த குங்குமமுடைய ஸ்மெல் வரும், அந்த எண்ணெயுடைய ஸ்மெல் வரும். அது வந்து அஞ்ஞானிகள் பண்ணுவார்கள். நான் வந்து கர்த்தர் எப்படியா இருக்கிறாரு? கர்த்தர் ஆவியாக இருக்கிறார். இவர் என்ன பண்ணாரோ அது ஏபோத்தை பண்ணாரு, அது இவருக்கு கண்ணியாக மாறிவிட்டது.